ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பூ வாங்கலான்னு வந்தோம். வீடு பூட்டி இருக்குது பாருங்க. அங்கே பாரு, உள்ளெல்லாம் அழகான கலரில் இருக்குது.
இது என்ன பூ இல்லை இது?
சாமந்தி பூ.
நாங்கள் வாங்கலாம்னு வந்தோம், ஆனால் வீடு பூட்டி இருக்குது.
தோட்டத்துக்கே வந்துட்டோம் பூ வாங்க.
பூ வாங்க தோட்டத்துக்கே வந்தாச்சு.
அந்தாண்ட ஒரு தோட்டம் இருக்குது.
ஆ, நான் அண்ணனை கேட்டு பார்க்கலாமா?
ம்.
அழகாக இருக்குது பாரு பூத்தோட்டம்.
ம்.
வேறு லெவலில் இருக்குது.
வாங்கிட்டு கிளம்பலாம், வீட்டுக்கு போயிட்டு வாங்கலாம்.
யார் வந்துட்டாங்க?
தோட்டம்
வேறு லெவல் அழகா.
அழகாக இருக்குது. செடி கிடைக்குமா?
ம். பூச்செடியா?
ஆ.
ம், கிடைக்குமா.
ஒரு செடி கேட்டு பார்க்கலாமா?
ம், எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாரு பூ.
ம்.
இதில் ஒரு பூ வெள்ளை. இது என்ன கலரு?
ரெட்டு.
எல்லாமே இருக்குது. ம், அது கத்தியில் இருக்கணும், கையில் எடுக்கக்கூடாது.
பூ கொண்டுக்கிறாங்கம்மா. அவங்க ஒரு கோயிலுக்கு ஒரு 2 கிலோ கேட்டாங்க, பொறுக்கிட்டு தாம்மா ரெண்டு
இந்த பக்கம் பாரு.
தாங்கிறேன். இப்போதான் வந்தேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து போகி பண்டிகை. அதனால சும்மா பூ வாங்கலாம்னு வந்தோம். அதுக்கு இந்த பையன் கோயிலுக்கு கூட்டி வந்து உட்கார வச்சுட்டான்.
பக்கத்துலேயே கோயில், கோயிலுக்கு வந்துட்டோம்.
அதனால வீட்டுக்கு போய் ஒப்பிடு செய்யலாம்.
உங்கள் வீட்டுக்கு போய் ஒப்பிட்டு செய்யலாமா? நிஜமாலுமா?
நிஜமாலுமே.
ஒப்பிட்டுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்ட.
ம், கடலைப்பருப்பு இருக்குது. வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம்.
சரி, ஓகே.
அட வெல்லம் வாங்கலாம்னு நினச்சா மறந்து போய் வந்துட்டோம் பாரு.
தேங்க வாங்கிட்டு போகலாம்.
அங்கே.
ம்.
சரி, வீட்டுக்கு போயிட்டு பார்ப்போம் செய்யறத.
ஓகே. ஆ, லாபே இங்கே என்ன பண்ணுற?
இது எதுக்குடா வீடியோ எடுக்கிற பைத்தியம்?
ம், எதுக்கு போய்க்கிறேன்னு பார்த்தேன்.
வா, நெல்லிக்காய் பிக்கலான்னு வந்தேன்.
ஓஹோ, ஆட்டை போடுறியா? எங்கே இருக்குது நெல்லிக்காய்? ஒரு நெல்லிக்காய் இல்லையா?
அதான் அங்கே இருக்குது பாரு. எல்லாம் பிஞ்சு பிஞ்சு.
நெல்லிக்கனி அம்மி பிஞ்சாக தான் இருக்குதா?
ஏய் முள்ளு. ஆ, அத்தை ரெண்டு பிச்சு தரலான்னு வந்தேன்.
ஆ,
ஆட்டையை போடுறேன்ட்டு.
இந்தா.
வா, போதும் போகலாம். அங்கே வேறு ஆடு மேய்க்கிறவங்க வேறு வராங்க, பேச போகிறாங்க.
ம், ஆமாம்.
கோயில் மரம் தானே?
மேலே ஒப்பிட்டு செய்யலாண்ணே.
ம், பண்ணிட்டு இருக்க.
கொண்டா, எப்படி திங்க் பண்ணுறியா?
ஆ,
என்ன திங்க் பண்ணுற?
செய்யலாமா வாங்கிட்டு போகலாமான்னு. இன்னைக்கு என்ன ஓணம்?
இன்னைக்கு போகி பண்டிகை.
ஆ, போகி பண்டிகைக்கு ஒப்பிடு செய்யணும். அதனால நாங்கள் செஞ்சிட்டோம்.
செஞ்ச?
இதோ.
இந்த ஒப்பிட்டு நீ செஞ்ச?
ஆ.
ஆ, கடையில் வாங்கினது தெரியலையா?
எப்படியும் நாம இங்க செய்யக்கூடாது.
நீ போகி பண்டிகை நான் ஒப்பிட்டு செய்யணும்னு சொல்லி சபதம் போட்டு கோயிலில் உட்காந்து கடையில் போய் வாங்கிட்டு வந்துட்டாங்க.
ஆளுக்கு ரெண்டு ரெண்டு செய்யறதுக்கு டைம் எடுக்கும். நீ செய்வியா?
ம், நீ தானே செஞ்சு தரேன எனக்கு.
ஆசையா இருந்தது சாப்பிடணுமா, அது கடையிலேயே எப்படியே கிடைச்சிருச்சு.
ஆ, ஆனால் கோயிலில் உட்காந்துக்கிட்டு நான் இன்னைக்கு உனக்கு செஞ்சு தரேன்.
நான் ஆல்ரெடி அந்த கடையில பார்த்துருக்குறேன்.
அதனால் பிளான் பண்ணிட்டேன் ஒப்பிட்டு வாங்கலான்னு.
ஆமா. ம்.
ம் ம் எப்படி இது?
சூப்பராக இது நெய்லாம் போட்டு செஞ்சுருக்குறாங்க.
நான் தனியாக எடுத்துக்குவேன்.
நீ எப்படி என்ன எடுத்தாலும் நான் புதுசாக ஒன்று எடுத்துக்குவேன்.
அதுக்கு தான் அப்படி எடுத்துக்கிட்டேன். ம்.
நல்லா தானே? இது ஏன் நம்ம கஷ்டப்பட்டு செஞ்சிட்டு இருக்கணும்?
ஒப்புட்டு எப்பவுமே சூப்பராக தான் இருக்கும்.
ம்.
எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
நல்லா இனிப்புலாம் கரெக்டாக போட்டு செஞ்சுருக்காங்க.
ம். ஏ
ஆனால் ஒரு நாள் வீடியோ செஞ்சு போடுறோம்.
ஒப்புட்டு செஞ்சா?
ம். அவன் உப்புட்டு செஞ்சு வீடியோ எடுத்து போடுறோம். எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்கும். இது என்ன ஒப்புட்டுமா? பருப்பு ஒப்புட்டா?
ம். பருப்பு.
ம்.
பருப்பு வெல்லம்.
வெல்லம். சர்க்கரையில் செய்வாங்க.
வெளியே இது வந்து மைதா.
சர்க்கரையில் செய்வாங்க, அது நல்லா இருக்காது. வெள்ளை வெள்ளை
சர்க்கரையெல்லாம் செய்யவே மாட்டாங்க, வெல்லம் மட்டும்தான் போட்டு செய்வாங்க.
ஒரு இதில் தேங்காய் எண்ணெய் போட்டுருப்பாங்க, அது என்ன அது?
அது அவங்களே ஏதோ தேங்காய் பண்ணுக்கு இது போடுறது எக்ஸ்ட்ரா போட்டிருப்பாங்க போல்.
ம்.
இது சூப்பராக இருக்கும் வெல்லம் போட்டு செய்கிறது தான்.
ம்.
4 வாங்கிட்டு வந்தோம், அதுக்குள்ளே ஒரு ஆள் ஒன்று முடிச்சிருச்சு.
என்ன?
கீழே கீழெல்லாம் கொட்டிட்டு இது சாப்பிட்றது ஏதாவது கண்ணில் காட்டிட்டா போதும், அதை சாப்பிட்டு முடியிற வரைக்கும் வாய் ஓயாது.
வாய் பேச மாட்டேன்.
சரி சாப்பிட்டு பார்க்கலாம்.
ம். 4 ஒப்புட்டு வாங்கிட்டு வந்தோம்.
ம்.
நான் ஒன்று சாப்பிட்டேன். இது பாருங்க, ஒன்று ஆ, ரெண்டாவது என்னது என்னதா பாதி எடுத்துக்கிச்சு.
ஒன்று சாப்பிட்டியா? ஏ பைத்தியம், இது என்ன சாப்பிட்டு
இப்போ சண்டை போட பாரு, என்னது எனக்குன்னு, என்னது என்னது சண்டை போட்டு பாருங்க. இப்போ எப்படி பாருடா, நீ இனிப்புலாம் எடுத்த மாதிரி சண்டை பண்ணும் பார்த்தீங்களா?
நீ ரெண்டு சாப்பிட்டு.
நான் சண்டை போடுறேன், என்ன இருந்தாலும் சண்டை போடாத இருக்கிறேன். சண்டை போடும் பாரு, எது எடுத்தாலும்
டேய், இது என்ன
பாரு எப்படி சண்டை போடுது பாருங்க. விடவே விடாது.
வீடியோ எடுக்கக்குள்ளேயே ஒன்று சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் இப்போ ஒன்று சாப்பிட்டு வேக வேகமாக சாப்பிட்டு உடனே வீடியோ ஆன் பண்ணிட்டேன்.
எப்பவே எடுத்த
ஐம்பது.
சண்டை போடுது பார்த்தீங்களா? கரெக்டா சண்டை எப்படி போடுது பாருங்களா. எடுத்தா விடவே விடாது பாருங்க.
வேணும்னா கேட்டு சாப்பிடாது. என்ன என்னது
பின்ன என்ன தானே இது?
என்னது நான் சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ, 4 உப்புட்டு வாங்கிட்டு வந்தோம் பாருங்க. அரை உப்புட்டில் என்னது இருந்தது, அதில் பாதி கூட தர மாட்டேங்குது எனக்கு.
ஆறாள் ஒன்று.
ம்.
என்ன இது என்னது?
ம், ஒன்று.
இப்படி காட்டுங்க.
என்னால் சாப்பிடத்த முடியல, வேணும்னா வாங்கிக்க.
ஆ, எப்படி தான் நடிக்கிற?
நடிகர்னா ஏய் இப்போ
ஆ. ம் ம் நீ தானே வாங்கி செஞ்சு தரணுன்ட்டு கடையில் வாங்கி கொடுத்துட்ட.
எது என்ன, எது செஞ்சாலும் ஒன்று தானே.
ம்.
வீட்டில் செஞ்சாலும் நிறையா செய்வோம், நிறையா சாப்பிட்ருவோம்.
ஆமாம்.
கம்மியாக தான், ஒன்று ஒன்று தான்.
ஓகே, முடிஞ்சுச்சு.
அப்படிடா.
ம். இத்துடன் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளப்படுகிறது.
இந்த அரை ஒப்புட்டோட.
வேறு ஒப்பட்டோட முடிகிறது.
ம். அடுத்த வீடியோ என்ன வீடியோன்னு கமெண்ட் பண்ணுங்க, நாங்கள் என்ன செய்கிறோம்.
செய்தியா செய்யணும் செய்யணும்னு வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து காட்டுறது. ஓகே பாய்.
கமெண்ட்ல சொல்லுங்க, இவரை வச்சு நான் ப்ராங்க் பண்ணுறேன்.
ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிக்கலன்னா
டிஸ்லைக் பண்ணு.
உலகத்துலேயே டிஸ்லைக் பண்ணுறாங்கன்னு சொல்கிறது நாமளாக தான் இருக்கும்.